தன்னுடைய கட்சியுடைய பேர்ல திராவிடம் பெயரை வச்சுக்கிட்டு அதையே விட்டு கொடுத்தவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த பெயரையே மறந்தவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திராவிடத்தை மட்டும் அவர் மறக்கல இன்னும் சொல்ல அவர் எம்ஜிஆரே மறந்துட்டார் பேரைஞர் அண்ணாவே மறந்துட்டார் இப்போதைக்கு அவர் மனசுல முழுக்க முழுக்க நிறைஞ்சிருப்பது அண்ணாவோ எம்ஜிஆரோ இந்த முதலமைச்சர் ஜெயலலிதா கிடையாது அவர் மனசுல முழுக்க முழுக்க நினைஞ்சிருக்கிறது வெறும் அமித்ஷா அவர்கள் யாரு கூட போட்டி போடணும்னு நினைச்சோன்னா யாரையாவது போட்டிக்கு அழைச்சோம்னா என்ன சொல்லுவோம் வா மோதி பார்த்துடலாம் நீ பெரிய ஆளா இல்ல நான் பெரிய ஆளா ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு சவால் விடுவோம் நீ பெரிய அடிவாளியா நான் பெரிய அடிவாளியா வா மோடி பார்த்துடலாம் அப்படின்னு சவால் விடுவோம் அவன் இன்னைக்கு அதிமுகவில் என்ன நடக்குது அமித்ஷாவுக்கு நீ சிறந்த அடிமையா ஒன்றை விட நான் மிக மிகச்சிறந்த அடிமையா அப்படின்ட்டு போட்டு இன்னைக்கு அதிமுகவில் நடந்துக்கிட்டு போயிட்டு நான் தான் சிறந்த அடிமைன்னு என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எட்டடி பாதிஞ்சாறுனால் அங்க இருக்கக்கூடிய இன்னும் சிலர் இல்ல உன்ன விட நான் மிகச்சிறந்த அடிமைன்னு பதினாறு அடி பாய்வதற்கு தயாராக இருக்கிறேன்